ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய பிப்ரவரி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு உருவாகக்கூடிய அற்புதமான தைப்பூச நாளினுடைய சிறப்புகளை பற்றி தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பௌர்ணமிக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது எப்படி இருக்குது, அதனுடைய அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்கள் பார்த்தீங்கன்னா தனுசு ராசி நேயர்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்றத பற்றி எல்லாம் தெளிவாக பார்க்கலாம். முருகனுக்கு உகந்த நாள் தைப்பூசம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தைப்பூசம் பார்த்தீங்கன்னா ஆண்டுதோறுமே தை மாதம் பூச நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் கூடி வரக்கூடிய நாளில் வந்து கடைபிடிப்பாங்க. நட்சத்திர வரிசையில் பார்த்தீங்கன்னா பூசம் அப்படின்றது எட்டாவது நட்சத்திரம். இவ்விழா முழு நிலவு பூச நட்சத்திரத்திற்கு வரக்கூடிய நேரத்தில் தான் வந்து செய்வாங்க. ஸோ அந்த தைப்பூசம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான ஒரு நல்ல ஒரு பூசம்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் வரக்கூடிய பௌர்ணமி ரொம்ப விசேஷம். ஏன்னா ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி வரும் தான். பௌர்ணமியும் அமாவாசையும் பதினஞ்சு நாளைக்கு ஒருக்க மாறி மாறி வந்துட்டே தான் இருக்கும். ஆனால் ஒரு சில மாதங்களில் ரெண்டு அமாவாசைகள் கூட வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நவீன உலகத்தில் உடலை சீர்படுத்துறதுக்கு உண்ணாமல் இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு சில பழக்கங்களை மக்கள் வந்து பின்பற்றிட்டு இருக்காங்க. ஆனால் நம்முடைய இந்து மதத்தில் பலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே மக்களுடைய ஆன்மீக நம்பிக்கையோடு உடலையும் நல்லா பேணி பராமரிக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த விரத வழிபாடு முறைகளையே வந்து வச்சுருக்காங்க. ஸோ இந்து கடவுள்களில் ரொம்ப ரொம்ப அதிகமான மக்களால் வழிபாடு செய்யக்கூடிய கடவுள் அப்படின்னா அது முருகப்பெருமான் தாங்க. உலகம் முழுவதுமே கோடிக்கணக்கான மக்கள் முருகப்பெருமானை வணங்கிட்டு இருக்காங்க. வேண்டியவர்களுக்கு வேண்டும் வரங்களை அள்ளி தரக்கூடிய ஞான பண்டிதனாக விளங்குறதுனால தான் முருகப்பெருமானை நம்பிக்கையோடையும் நன்றியோடையும் குலதெய்வமாக ஏற்றுக்கிட்டு கூட ஒரு சிலர் வந்து வழிபாடு செய்துட்ருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இன்னும் அவரோட வழிபாடு செய்யக்கூடிய பக்தர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ வரக்கூடிய தைப்பூசம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வந்திருக்கு. பல்வேறு விரத வழிபாடுகளை பின்பற்றி வரக்கூடிய இந்து மதத்தினர் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாத பௌர்ணமியிலையுமே விரதத்தை வந்து கடைபிடிக்கிறாங்க. ஒவ்வொரு பௌர்ணமியுமே ஒரு ஒரு சிறப்பான அம்சங்களை கொண்டது தான். அதில் தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அமாவாசை ரெண்டு திதிகளுமே முக்கியமானது. தை மாத பௌர்ணமியோடு இணைந்து பெரும்பாலும் பூச நட்சத்திரம் கூடி வரக்கூடியதனால முருகப்பெருமானுக்கு உகந்ததாக தைப்பூசம் கொண்டாடப்படுது. இந்த தைப்பூச விரதம் இல்லைன்னா பௌர்ணமி விரதம் எப்படி இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தைப்பூச நாளுக்கு முதல் நாளே உங்கள் வீடை ஃபுல்லாக வந்து நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு தைப்பூச நாளில் காலையிலே எழுந்து நீராடி நெற்றி நிறைய திருநீர் அணிந்து வீட்டில் விளக்கேற்றி வழிபாடுகள் செய்கிறது ரொம்ப நல்லது. குறிப்பாக முருகப்பெருமானுடைய படத்திற்கு மலர்கள் சூட்டி வழிபாடு செய்யணும். வீட்டில் முருகனுடைய சிலை வச்சுருக்கீங்க அப்படின்னா அதற்கு நீங்கள் அபிஷேகங்கள் வந்து செய்யலாம். பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், பஞ்சாமிர்த அபிஷேகம், சந்தன அபிஷேகம், விபூதி அபிஷேகம் அப்படின்னு உங்களால் என்ன அபிஷேகங்களை வந்து செய்ய முடியுமோ அதெல்லாம் வந்து செஞ்சு வழிபாடு செய்யலாம். கண்டிப்பாக தைப்பூசத்தன்னைக்கு நீங்கள் படிக்க வேண்டிய முருகனுடைய துதிகள் அப்படின்னா கந்தசஷ்டி கவசம்.
கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து படிக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து பாடல்களாக வந்து பாடுங்க. இது மாதிரியான பாடல்களை முருகப்பெருமானுக்கு உகந்ததை எல்லாத்தையும் காலையிலேருந்து மாலையில் வரைக்கும் படிக்கலாங்க. அதுக்கப்புறமா அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்துக்கு போய் நீங்கள் அபிஷேகத்தை பார்த்து உங்களுடைய உள்ள முருக தரிசனம் வந்து செய்துட்டு வாங்க. வேலைக்கு செல்லக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா வேலைக்கு செல்லக்கூடியவங்க காலையிலே பூஜையெல்லாம் முடிச்சிடுங்க. முருகனை வந்து மனசார பிரார்த்தனை செய்துட்டு முருகனுடைய போற்றிகளெல்லாம் சொல்லி வழிபாடு செய்துட்டு நீங்கள் அதுக்கப்புறமா உங்களுடைய வேலைகளை வந்து தொடங்குங்க. பணியிடத்தில் எந்த வேலையாக இருந்தாலுமே கூட அதை தொடங்கும் பொழுது ஓம் சரவண பவ அப்படின்ற இந்த மந்திரத்தை உச்சரித்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தொடங்கிக்கோங்க. விரதம் எப்படி இருக்கணும் அப்படின்னா விரதம் அப்படிங்கிறது நாமளாக வந்து ஏ ஏற்படுத்திக்கிறது தான். ஸோ உங்களால் எப்படி இருக்க முடியுமோ நீங்கள் அப்படி இருக்கலாம். தைப்பூச விரதம் இருக்கக்கூடியவங்க அன்னைக்கு தினம் முழுக்க விரதம் இருக்கலாம். இல்லைன்னா காலை மதியம் ரெண்டு வேளையும் பால் பழம் மட்டும் எடுத்துகிட்டு விரதம் இருக்கலாம். மாலையில் முருகனுடைய திருக்கோவிலுக்கு போய் முருகனை வணங்கிட்டு அங்கு தரப்படக்கூடிய பிரசாதத்தை நீங்கள் பெற்றும் விரதத்தை வந்து எடுத்துக்கலாம். உங்களால் முடியும்னா காலையில் மாலையில் ரெண்டு வேளையுமே முருகன் ஆலயத்துக்கு போய் வழிபாடு செய்யலாங்க. அதே போல் முருகனுக்கு காவடி எடுக்கிறது, பால் குடம் எடுக்கிறது, இது மாதிரியான விசேஷங்களையும் நீங்கள் வந்து செய்து அவருடைய அருள் வந்து பெற்றுக்கலாம். தைப்பூச விரதத்தை மேற்கொண்டு சிவபெருமானையும் தந்தைக்கே மந்திரம் உரைத்த முருகப்பெருமானையும் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா பிறவி பயன் நீந்து முக்தி கிடைக்கும். ஸோ தை பௌர்ணமி தினத்தில் விளக்கேற்றி வழிபாடு செய்யக்கூடியவர்களுக்கு ஆயுள் விருத்தி உண்டாகும்னு சொல்லுவாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களும் வழிபாடுகள் செய்யுங்க. சிவாலயங்களுக்கு போகலாம், முருகன் பெருமாள் ஆலயங்களுக்கு போகலாம். ஸோ உங்களுடைய துன்பங்கள் எல்லாம் நீங்கி தன தானிய செல்வ வளம் கிடைக்கும் அப்படின்றதுனால இந்த நாளை யாருமே வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ உங்களுக்கு முருகன் மேலே நம்பிக்கை இருக்குது அப்படின்னா ஓம் சரவணபவன்ற மந்திரத்தை தவறாமல் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க தனுசு ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் கிடைக்க போகுது அப்படின்றத நம்ம இப்போ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தனுசு ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய நாட்களில் உங்கள் ராசிக்கு ரெண்டு மற்றும் மூன்றாம் இடங்களில் சுக்கிர பகவானுடைய சஞ்சாரம் இருக்குங்க. ஸோ இதனால் உங்களுக்கு வண்டி வாகன யோகங்கள் இருக்குது. அதுலேயும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வீடு, மனை, நிலம் இதெல்லாம் வாங்குறதுக்கான அமைப்புகள் நிறையவே இருக்குது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா கணவன் மனைவியினுடைய உறவு பார்த்தீங்கன்னா பலப்பட ஆரம்பிக்கும். நாலாம் தேதி வரைக்குமே புதனும் பதிமூணாம் தேதி வரைக்கும் சூரியனும் ரெண்டாவது வீட்டில் பலவீனமாக வந்து இருக்க போகிறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூணாவது வீட்டில் ராகுவோட சூரியனும் புதனும் வந்து இணைய போகிறாங்க. இந்த இணைவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய நல்ல பலன்களை கண்டிப்பாக வந்து கொடுக்கும். புத்திசாலித்தனமான செயல்பாடுகளால் தனுசு ராசி நேயர்களால் நினைத்தது எல்லாத்தையும் சாதிச்சுக்க முடியும். ஸோ உங்களுடைய திறமை தான் இதில் ரொம்ப முக்கியமானது. ஸோ புத்திசாலித்தனமாக நீங்கள் செயல்படுங்க. அப்போ தான் எடுத்த காரியத்தில் எல்லாத்துலேயும் நீங்கள் வெற்றியை வந்து பெற முடியும். புதிய மனிதர்களுடைய சந்திப்பு உங்களுக்கு வந்து கிடைக்கும். இது உங்கள் மனசுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். அதே போல் வெளியூர் பயணங்களும் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு உண்டுங்க. இந்த வெளியூர் பயணங்களால் நீங்கள் ஆதாயம் பெறுவீங்க.
பங்குச்சந்தை, ட்ரேடிங், ஸ்மார்ட் மார்க்கெட் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான காலகட்டங்களில் உங்களுக்கு நிறைய பயனளிக்கக்கூடிய விஷயங்கள் நடக்க போகுது. அதே போல் அரசியல்வாதிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, தனுசு ராசியுடைய அரசியல்வாதிகளுக்கெல்லாம் இது ஒரு பொன்னான டைமிங்னு சொல்லலாம். அரசாங்க ஊழியர்களுக்கு நினைச்சது நடக்கும். நீங்கள் நினைத்தது எல்லாத்தையுமே நடத்தி முடிக்க முடியும். வேலையில் நல்ல பெயர் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. அதனால் எந்த விதமான கவலைகளும் வந்து வேண்டாம். ஏழாம் இடத்துல குரு இருக்கிறார் அப்படின்றதுனால திருமண காரியங்கள் நடக்கும். திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய தனுசு ராசினியர்களாக இருக்கீங்கன்னா இந்த டைமில் நீங்கள் அதற்கான முயற்சிகளை எடுக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு திருமண பாக்கியம் உண்டு. ஸோ உங்களுடைய திருமண வாழ்க்கை மட்டும் கிடையாதுங்க, தொழில் வியாபாரங்களும் கூட நல்ல ஒரு செழிப்பை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ தொழில் செய்யலாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாம் ஆரம்பிச்சுக்கோங்க. ஆனால் இந்த நேரத்தில் தனுசு ராசிக்காரங்க ஒவ்வொருத்தருமே ஆடம்பர செலவுகளை மட்டும் தவிர்த்துக்கோங்க. ஒன்பதாவது வீட்டில் கேது பகவான் இருக்கிறார் அப்படின்றதுனால உங்களுக்கு மனசுக்கு குழப்பமானது இருந்துகிட்டே தான் இருக்கும். தந்தையோட ஒரு சில நேரங்களில் கருத்து வேறுபாடுகள் கூட ஏற்படும். அதனால் கவனமாக இருங்க. மேலும் நாலாவது வீட்டில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் இருக்கிறாரு. ஸோ நாலாவது வீட்டில் சனி பகவான் இருக்கிறதுனால தாயாருடைய உடல் ஆரோக்கியத்திலையும் நீங்கள் கவனம் எடுத்துக்கணும். இந்த டைமில் பெற்றோர்களோட வீண் வாக்குவாதங்கள், விவாதங்கள் எல்லாமே வந்து ஏற்படும். முடிஞ்ச அளவுக்கு அதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு பார்த்துக்கோங்க. பிரச்சனைகள் நடக்க போகுது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதிலிருந்து எப்படி நீங்கள் விலகலாம் அப்படின்றத நாசுக்காக இருக்கிறதுக்கான விஷயங்களெல்லாம் கற்றுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு இல்லைன்னா இந்த மாதிரியான நேரங்களில் அதிகமாக பேசுகிறதோ இல்லைன்னா வந்து எல்லாரும் கூடக்கூடிய இடங்களில் நீங்கள் போய் சேராமல் இருக்கிறதோ உங்களுக்கு நல்லது. இருபத்தி மூணாம் தேதி வரைக்குமே ரெண்டாவது வீட்டில் செவ்வாய் இருக்க போகிறாரு. அதனால் உங்களுக்கு பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடியவங்க, அண்டை அயலார் வீட்டில் இருக்கக்கூடியவங்க எல்லாருக்கூடயும் பார்த்திங்கன்னா பிரச்சனைகள் இருக்கும். அதாவது பிரச்சனை அப்படின்றது அவங்களோட மட்டும் இல்லைங்க, உங்களுடைய குடும்பத்திலும் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரக்கூடும். அதனால் யாரையுமே வந்து எடுத்தறிஞ்சு பேசிடாதீங்க. அது வந்து பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி, தயவு செஞ்சு இந்த டைமில் யாரையும் வந்து எடுத்தறிஞ்சு பேசாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு அங்கே பிரச்சனை நடக்குது அப்படின்னு தெரியுது அப்படின்னா அமைதியாக வந்து ஒதுங்கி இருந்துக்கோங்க. இதுதான் நல்லது கூட. பிப்ரவரி ஒன்றாம் தேதி மற்றும் ரெண்டாம் தேதி பார்த்திங்கன்னா உங்களுக்கு சந்திராஷ்டமம். ஸோ இந்த ரெண்டு நாட்களுமே பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்க ரொம்ப ரொம்ப கவனமாக தான் இருக்கணும். சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும், புதுசாக எந்த விஷயத்தையும் செய்யக்கூடாது. பிரச்சனைகள் ஏற்படுதுன்னா அந்த இடத்துல போய் நீங்கள் கலந்துக்க கூடாது. இந்த சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் கவனம் எடுத்துக்கோங்க. குறிப்பாக வண்டி வாகன பயணங்களில் வந்து போகிறது, கூட்டத்துக்கு போகிறது, உங்களுக்கு வந்து அலர்ஜி ஏற்படக்கூடிய இடங்கள் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துக்கு வந்து போகிறது, இது மாதிரி உங்களுக்கு வந்து எதெல்லாம் வந்து வேண்டாம் ஒத்துக்காது அப்படின்னு இருக்காங்களோ அந்த இடத்துக்குலாம் நீங்கள் போகவே கூடாது. அப்படி ஒரு வேளை நீங்கள் மீறி போகிறீங்க அப்படின்னா அதனால் ஏற்படக்கூடிய துன்பங்களையும் பிரச்சனைகளையும் நீங்கள் சமாளித்து தான் ஆகணும். ஸோ இந்த காலகட்டங்களில் நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. தனுசு ராசி நேயர்களுக்கு ஒரு சில விஷயங்கள் எப்படி நன்மைகளை கொடுக்குதோ அதே மாதிரி பல பிரச்சனைகளும் காத்துட்டு இருக்குது. ஸோ நல்ல விஷயங்களை மட்டும் செயல்படுத்திட்டு கெட்ட விஷயங்களை எல்லாத்தையும் வந்து பொருட்படுத்தாமல் விட்டுறாதீங்க. ஏன்னா நமக்கு நல்ல விஷயங்கள் எப்படி வேணாலும் நடந்து தான் ஆகும். ஆனால் கெடு பலன்கள் அதிகமாக நடக்குது அப்படிங்கும் பொழுது அதை சமாளிக்கணும். அதை எப்படியெல்லாம் சமாளிக்கலாம் அப்படின்ற புத்திசாலித்தனமும் இருக்கணும். இந்த ரெண்டு விஷயங்கள்லையுமே நீங்கள் கவனத்தை செலுத்துனீங்கன்னா மட்டும்தான் பெருசாக பாதிப்புகள் அப்படின்றது எதுவும் இருக்காது. ஸோ இந்த காலகட்டங்களில் இந்த விஷயத்தில் கவனமாக இருந்துக்கோங்க. மேலும் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கிறதுக்கு எப்போதுமே ஆன்மீக ரீதியாக ஒரு சில எளிமையான பரிகாரங்களை நீங்கள் செய்கிறது ரொம்ப நல்லது. பொதுவாகவே ஒரு கிரக நிலைகள் அதனுடைய தன்மைகளுக்கு ஏற்ப பலன்களை கொடுக்குது அப்படின்னா அது வந்து நம்ம பெருசாக வந்து தாக்கங்கள் செய்யாமல் இருக்கிறதுக்கு சின்ன சின்னதாக செய்யக்கூடிய பரிகாரங்கள் தான் கை கொடுக்கும். அப்படி பார்க்கும் பொழுது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவான் ரொம்பவே வந்து உதவியாக இருப்பார். ஏன்னா உங்கள் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம், அவருக்குரிய நாள்னா வியாழக்கிழமை தான். இந்த வியாழக்கிழமையில் நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை நீங்கள் வழிபாடு செய்யறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். இல்லை அப்படின்னா சித்தர்களுடைய ஜீவ சமாதிக்கு போய் நீங்கள் வழிபாடு செய்துட்டு வரலாம். இதுவும் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ரெண்டு எளிமையான பரிகாரத்தில் எதை உங்களால் செய்ய முடியுதோ அதை கண்டிப்பாக வந்து செய்து பயன்பெறுங்க. இந்த பதிவில் நிறைய தகவல்களை பார்த்தீங்க இல்லையா? இது கண்டிப்பாக எல்லாருமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி ஒருவேளை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான தலைப்பில் சந்திக்கலாம்.